அம்மா சீப்பா வாங்கி பையை வச்சீங்கலமா இது மேல என்ன பொருள் கேட்டா சீப்பா கிடைக்குமல்ல ஆ முதல் அது வரல இல்ல இந்த மொனா சீப்பா சார் இந்த மொனா சீப்பா கிடைச்சானே கூட சீப்பா கிடைக்குங்கறாங்க ஆ 먼저 먼저 மேட்ட போடுங்களே இந்த கடல்ல இருந்து அலசி வந்துரு இல்லைங்களா அந்த மாதிரி வந்தது ஐயா அந்த அணுசலச்சத்துக்கு தானே நான் அந்த காத்தலையை சொன்னேன் அந்த அப்ளை சொல்லி வரும்போது அனுச நட்சத்திரக்காருக்கு உயிர் சக்தி அதிகம்னு சொன்னதே அந்த அந்த பெரிய மரம் மிகப்பெரிய ஒரு பனைமரம் அங்க புதனஞ்சனியா இயங்குது அந்த கடல் ஓசையுடைய அந்த சூறாவளி காத்து போய் அந்த பனைமரத்தை போய் தடுத்து அந்த இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் தப்பிச்சு அவங்க எல்லாம் உயிர் தப்பிக்கிறதுக்கு காரணமே இந்த பனைமரம் இல்லைன்னா எத்தனை உயிர்கள் கடலோடு அழியிறது இதுக்கு எல்லாமே பனைமரம் அதனால அதனாலதான் அனுசை உயிரை காப்பாற்றும் அதனாலதான் ஆயில் கொண்டு போய் எட்டாம் போய் அனுசத்தை வச்சிருக்காங்க எப்படி அது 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 ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுதான் பணம் ஆயிரம் பறவை ஆயிரம் ஆயிரம் வருஷன் உயிரோடு இருக்கு எல்லாமே இருக்குது ஆஹ் பணமரன்மா அதனால தான் அந்த காலத்துல விசிறி செஞ்சு அப்படியே சாப் போட்டு அப்படி வீசுவாங்க அவங்க நல்லா நீண்ட ஆயுளோடு காத்தோட்டமா வாழ்ந்தாங்களா இல்லையா பணிச வீசதான் ஆஹ் அதுதான் பாருங்க சேலம் வந்து என்ன நட்சத்திரமா இயங்குது அம்மா சேலம் வந்து என்ன நட்சத்திரமா இயங்குது சேலம் என்ன நட்சத்திரமா இயங்குது சேலம் வந்து சேலத்துல வந்து என்ன பேமஸ் அப்ப பூரட்டாதி நட்சத்திரம் வந்து மாம்பழம் அந்த ஊர்ல மாம்பழத்துக்கு ஒரு பவர் அப்ப மாம்பழம் வந்து பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரக்காரர் மாம்பழ வியாபாரம் அந்த ஊர் உடம்புக்கலாம் இப்படி எடுக்கணும் பரிகாரம் பூரட்டாதி நட்சத்திரம் வந்து குபேரன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னா சதய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் அப்ப இரண்டாவது நட்சத்திரத்தை தனதாரை காசு வரக்கூடிய நட்சத்திரம் அப்ப சதய நட்சத்திரக்கார எல்லாருமே டெய்லி காலையில காலையில பேங்க்ல போய் உங்களோட அக்கௌண்ட்டுக்கே ஒரு செல்லான் எடுத்து ஆயிரம் ரூபாய் பேங்க்ல கட்டி உங்க அக்கௌண்ட்டுக்கு வர வச்சீங்கன்னா அனைத்து காசு சும்மா குபேரன் வர ஆரம்பிச்சிடும் ஏன் அப்படி பேங்க் என்பது குபேரன் இருக்கிறது பேங்க் தான் அவ்வளவு பணம் இருக்குது அப்ப பேங்க் இருக்கிறது குபேரன் அப்ப ரெண்டாவது நட்சத்திரக்கார் வந்து டெய்லி பேங்குக்கு போயிட்டு வரணும் சதை நட்சத்திரக்கார் வந்து பேங்குக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு காசு வந்துகிட்டே இருக்கு ஏன்னா ரெண்டாவது நட்சத்திர குபேரன் போயிட்டு போயிட்டு வர்றாங்க இவரு குபேரன் நிறைய ஆ பேங்க் போகணும் இங்க இருந்தே நம்ம கூகுள் பேல அனுப்ப கூடாது செல்ல அங்க போய் பேங்க்ல போய் நம்ம பாதம் பட்டு அங்க இருக்கிற முறையெல்லாம் பார்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் நம்ம சொந்த காசை எடுத்து நம்ம அக்கௌண்ட்டுக்கே செல்லான் போட்டு கட்டி ஒரு சீல் வச்சு கொடுத்தா குபேரன் வீட்டுல போய் சீல் வச்சு வாங்கிட்டு வந்தீங்கன்னா காசு போய் கட்டிட்டே இருப்பீங்க பணம் வந்துகிட்டே இருக்கும்ல இப்படி எல்லா நட்சத்திரத்துகளுக்கும் பார்க்கணும் பாருங்க உத்தர நட்சத்திரம் பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி பூரணா பூர நட்சத்திரம் அப்ப பூர நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் என்ன வரும் உத்த உத்தர நட்சத்திரம் அப்ப உத்தர நட்சத்திரம் வந்து ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம் ஐயப்பனுடைய கோயில் போய் மாதுளாம்பழம் உத்தரம் என்பது மாதுளாம்பழம் மாதுளாம்பழம் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு போய் ஐயப்பன் கோயில வச்சு படைச்சு ஒரு ஒரு பழத்தை ஐயப்பனுக்கு நென்மேத்தியம் பண்ணிட்டு மீதி இருக்கிற பழத்துல ஒரு பழம் நீங்க கோயிலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற பழம் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒன்னொன்னு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் உங்களுக்கு வேலை செஞ்சு

ஆஹ் இல்ல இல்ல நீங்க ஆர்வமா இருந்ததுனால முத முதல் நீங்க என்ன பார்த்ததுனால உங்களுக்கு நான் வந்து பேசுறேன் அப்ப நான் நிறைய உங்களுக்கு இந்த பரிகாரங்கள்லாம் நீங்க எல்லாம் வாங்க உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்குற உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துங்க ஆஹ் நல்லபடியா இருக்கட்டும்